சில பேருக்கு தைராய்டு பிரச்சனையால் கழுத்தில் கருமை இருக்கும். சில பேருக்கு வெயில் பட்டு அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டேன் ஆகி அதுவே அவங்களோட ஸ்கின் டோனாக மாறி போயிருக்கும். இப்படி பல பிரச்சனைகளால் நம்மளோட ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா பிளாக்னஸ் இருந்தது அப்படின்னா அதை எப்படி வீட்டில் இருந்தபடியே ரிமூவ் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் நிறைய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேருங்க. ஏன் வந்து பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் சேருங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட். ஸோ அந்த கருமையை வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இது உங்களோட ஸ்கின்னுக்கு சேராது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஷாம்பு இருந்தது அப்படின்னா அது ஒரு பேக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு. நம்ம வீட்டில் தினமும் பல் விளக்கறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு தான். உங்கள் வீட்டில் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். இது வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம், இல்லைனா கஸ்தூரி மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு, சால்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. பாலுக்கு பதிலாக நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரோஸ் வாட்டர், அரிசி கழுவுன தண்ணி, இல்லைனா ரைஸ் வாட்டர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால பால் ஊற்றுனதுமே நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி நுரையாட்டம் பொங்கி பொத பொதன்னு வரும். நீங்கள் மிக்ஸ் பண்ண பண்ண அந்த நுரையோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் இதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த எல்லா பொருளும் ஒன்று போல் சேர்ந்து ஒரு பேஸ்ட் ஆட்டம் கிடைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நுர கன்சிஸ்டன்சி அதிகப்படுத்தும். இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத கொஞ்சமாக கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் மாதிரிலாம் இருக்காது, நுரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த நுரை மாதிரி பொங்கி வர்றது வந்து அடங்கி ஒரு பேஸ்ட் ஆட்டம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இப்போது இவங்களோட கழுத்தை பாருங்கள். இந்த இடம்லாம் ஒரு மாதிரி கருமையாக இருக்குது. இது உங்களுக்கு பார்க்கும் போதே விசிபிளாக நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி தான் இவங்களோட பேக் சைட் நெக்கும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நெக் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் ரிசல்ட் கிடைக்கும்போது எந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷாலேயோ இல்லை கைகளாலேயோ எடுத்து எந்த இடத்துல கருமை இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கோங்க.
இது வந்து கழுத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நம்மளோட கை முட்டி, கால் முட்டி, காலில் கொலுசு போகிற இடத்துல ஒரு இடத்துல முட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முட்டி, அப்புறம் விரல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து இந்த பேக்கை ட்ரை பண்ணலாம். கழுத்துக்கு முன்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டேன். இதே மாதிரி கழுத்துக்கு பின் பக்கமும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில்னால வரக்கூடிய கருமை தான் அதிகமாக இருக்கும். அதை தவிர்த்து ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு சில காரணங்களால் கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருமை வரும். கழுத்துக்கு முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம்னு சொல்லி ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து இந்த மாதிரி நல்லா காய விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு அரை லெமன் எடுத்துட்டு நல்லா அதை அப்படியே அழுத்தி பிழிஞ்சு விட்டுட்டு கழுத்து பகுதியில் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. அப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமை வந்து இந்த லெமன் எடுத்துரும். ஒரு சிலர் கேட்பீங்க, இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. தயவு செய்து ஸ்டோர் பண்ணிடாதீங்க. எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ நான் சொன்ன பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பேக்காக வந்து ட்ரை பண்ணுங்கள். லெமன் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த ஸ்டெப்பை நீங்கள் தினமும் வந்து பண்ணலாம். தினமும் ஒரு தடவை பண்ணாலே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நான் உங்களுக்கு இதை லைவாக ட்ரை பண்ணி ரிசல்ட் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.